நம்ம தமிழ்நாடு அரசு வட்டாரத்தில் இப்போது புதிய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நான்கு அமைச்சர்கள் புதுசாக பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த udhaynidhi stalin அவர்கள் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்தார். ஸோ இந்த மாற்றங்களை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு வட்டாரங்களை இன்னும் பல மாற்றங்கள் நடக்க இருக்கு அப்படின்றத எதிர்பார்ப்பாகவே இருந்துச்சு. ஏன்னா சில அமைச்சர்களுக்கு இலாக்காக்கள் மாற்றப்பட்டிருக்கு. இப்போ udhaynidhi stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆயிருக்கிறதால அவருக்கு செயலாளர் நியமிக்கப்படுவார் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. அந்த இடத்துக்கு யார் வராங்க, அதை தொடர்ந்து என்னென்ன மாற்றங்கள் ஐஏஎஸ் கேடர் சார்பில் ஏற்பட போகுது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய எதிர்பார்ப்பாகவே இருந்துச்சு. சில கணிப்புகளும் வெளியாகிச்சு. ஸோ இந்த நிலைமையில தான் இன்னைக்கு பல ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக உயர்கல்வித்துறை செயலாளராக இருந்த pradeep yadav அவர்கள் இப்போ துணை முதலமைச்சர் udhaynidhi stalin அவர்களோட தனி செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த விஷயம் தான் இப்போ பேசு பொருளாக இருக்குது. ஏன்னா அடுத்த ரெண்டு வருஷங்களுக்கு துணை முதலமைச்சர் udhaynidhi stalin அவர்களுக்கு செயலாளராக இருக்க போறது யாரு, என்னென்ன திட்டங்களை செயல்படுத்த போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பிட்டு இருக்கும்போது இப்போ அந்த இடத்துக்கு pradeep yadav அவர்கள் வரது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இதை ஒட்டி யார் இந்த pradeep yadav அவர்கள், அவரை ஏன் தனிச் செயலாளராக நியமிக்கிறாங்க? இந்த கடந்த ஒரு வாரமாக மட்டும் pradeep yadav அவர்கள் தான் உதயநிதி அவர்களுக்கு தனிச் செயலாளராக நியமிக்கப்பட போறாரு அப்படிங்கிற செய்தி பரவலாக காண முடிஞ்சது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற பல கேள்விகள் எழுந்திருக்குது. ஸோ அதை பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த செயலாளர் தொடர்பான விஷயத்துல மின்னம்பலம் இதழ் சில தொடர்ச்சியான செய்திகளை வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ செயலாளர்களுக்காக ரேஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகத்தோட தலைவராக இருக்கிற சாய்குமார் ஐஏஎஸ், உயர்கல்வித்துறை செயலாளர் pradeep yadav ஐஏஎஸ், விளையாட்டுத்துறை செயலாளராக இருக்கும் அதுல்ய மிஸ்ரா ஐஏஎஸ், மேலும் அதை தொடர்ந்து பேரிடர் மேலாண்மை துறை செயலாளராக இருக்கிற அமுதா அவர்களை இந்த தனி செயலாளர் பதவிக்கு நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி பல பேர்கள் அடிபடுறதா செய்தி குறிப்பில் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த லிஸ்ட்ல இருந்து ஃபில்டர் ஆகி கடைசியில pradeep yadav அவர்களா இல்ல அமுதா ஐஏஎஸ் அவர்களா அப்படிங்கிற கேள்வி தலைமைச் செயலகத்துக்குள்ள தீவிரமா பேசப்பட்டு வருது அப்படின்ற செய்தியை பார்க்க முடிஞ்சது. ஸோ இதை தொடர்ந்து தான் இப்போ pradeep yadav அவர்கள் துணை முதலமைச்சர் udhaynidhi stalin அவர்களுக்கு தனிச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. சரி, இவருடைய பின்னணியை பத்தி பார்க்கும்போது pradeep yadav அவர்கள் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தமிழ்நாடு ஐஏஎஸ் பேட்ச் சேர்ந்தவர். தன்னுடைய ஆரம்ப பணிக்காலத்துல திண்டுக்கல் மாவட்டத்தில் தன்னுடைய பயிற்சியை தொடங்குறாரு. அடுத்து வட ஆற்காடு மாவட்டத்தில் துணை ஆட்சியரை இளநிலை பிரிவில் சேர்றாரு. அதுக்கடுத்து வருவாய்த்துறை, தொழில்துறை, கிராமப்புற மேலாண்மை, நில வருவாய் மேலாண்மை, சமூக நீதி மற்றும் மனிதவள மேம்பாடு, நிதித்துறை ஆகிய துறைகளில் துணை செயலாளராக பணியாற்றியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்துதான் ரொம்ப முக்கியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் திமுக ஆட்சியில அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய செயலாளர்களில் ஒருவராக பணியாற்றியிருந்தாரு. அந்த ஆட்சியில கொண்டு வரப்பட்ட முக்கிய திட்டங்களான உழவர் சந்தை மற்றும் பெரியார் நினைவு சமத்துவபுரம் ஆகிய திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு முக்கிய காரணமா இவர் இருந்திருக்கிறாரு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல தாய்லாந்துல மனிதவள மேம்பாட்டு பயிற்சியை முடிச்சுட்டு திரும்பவும் தாய்நாட்டுக்கு திரும்புறாரு. அதுக்கு அடுத்துதான் கடந்த அதிமுக ஆட்சியில இவர் பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக பணியாற்றிருக்கிறாரு. அதுக்கு அடுத்துதான் கைத்தறி மற்றும் காதித்துறையோட முதன்மை செயலாளராக இவர் நியமிக்கப்படுறாரு. மேலும் மின்சாரம் மற்றும் மின் பகிர்மான கழகத்தோட நிர்வாக இயக்குநராக கூடுதல் பொறுப்பு இவருக்கு வழங்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட், அதாவது சிஎம்ஆர்எல் மேலாண் இயக்குநராக பணியாற்றிருக்கிறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாசத்துல நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை செயலாளராக நியமிக்கப்படுறாரு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் Pradeep Yadav அவர்களோட சேர்ந்து மொத்தம் எட்டு அதிகாரிகள் தலைமைச் செயலாளர் அந்தஸ்துக்கு உயர்த்தப்பட்டு கூடுதல் தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டு உத்தரவிடப்படுது. அதை தொடர்ந்து தான் அண்மையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் இவர் உயர்கல்வித்துறை செயலாளராக நியமிக்கப்படுறாரு. அதை தொடர்ந்து தான் இப்போ துணை முதலமைச்சர் udhaynidhi stalin அவர்களுக்கு தனி செயலாளராக நியமிக்கப்படுறாரு. ஸோ தன்னுடைய முப்பத்தி ரெண்டு கால பணிக்காலத்துல பல்வேறு துறைகளில் இணை செயலாளராகவும் இயக்குநராகவும் செயலாளராகவும் பணியாற்றியிருந்த திரு Pradeep Yadav அவர்கள் இப்போ இந்த இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. மேலும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள்கிட்ட சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை இருக்கிறதால Pradeep Yadav அவர்களுடைய இன்டர்பிரேட்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. இவர் ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு தனிச் செயலாளராக இருந்திருக்கிறாரு. அப்போ உழவர் சந்தை மற்றும் பெரியார் நினைவு சமத்துவபுரம் அப்படிங்கிற மிகப்பெரிய திட்டங்களை அமலாக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்திருக்காரு. சோ அவருடைய ஈடுபாடும் செயல்பாடுகளும் இப்போ துணை முதலமைச்சர் அவர்களுடைய செயல்பாட்டுக்கு இன்னும் ஊக்கமளிக்க கூடும் அப்படிங்கிறதா எதிர்பார்ப்பா இருக்குது. எனவே அடுத்து இருக்கிற ரெண்டு வருடங்களுக்கு இவருடைய செயல்பாடுகள் ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்படும். அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரியே இவருடைய செயல்பாடுகளும் இருக்கும் அப்படிங்கிறதான் பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இவர் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறாரு, இவர் எந்த அளவுக்கு செயல் திட்டங்களை முன்னெடுத்து செல்கிறாரு, இவருடைய செயல்பாடுகள் எந்த மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் இனி வருங்காலங்களில் நமக்கு தெரிய போகுது. கடைசியா இப்போ துணை முதலமைச்சர் அவர்களுக்கு தனிச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிற Pradeep Yadav ஐஏஎஸ் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.